பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தசவதார தத்துவத்தில் நாம் கிருஷ்ணாவதாரத்தை, கிருஷ்ணனுடைய சேஷ்டிதங்களையும் அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய தத்துவார்த்தங்களையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதிலே இப்பொழுது நாம் புதனாவதத்தை அனுபவிக்க வேண்டும். ஆண்டாள் நாச்சியார் தம்முடைய திருப்பாவையிலே புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்தில் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரம்பாவாய் என்ன ஆச்சரியமாக அனுபவிக்கிறாள். அந்த பிள்ளாய் பேய்பெண்ணே கோதுகலமுடைய பாவாய் மாமான் மகளே சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் கோவலர்தம் பொற்கொடியே நற்செல்வன் தங்காய் போதரிக்கண்ணினாய் நாவுடையாய் இளங்கிளியே என்று 10 பெண்களை எழுப்புகிறாள். அதிலே முதல் பெண்ணான இந்த பிள்ளையை சடையர் என்று எழுப்புவதற்காக அவள் எம்பெருமானுடைய சேட்டிதத்தை சொல்லும் பொழுது பேய்முலை நஞ்சுண்டு, சீக்கிரமாக எழுந்திரு, பூதனிடம் விஷத்தை உண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வஞ்சனை பொருந்தி அந்த சகடாசுரனை கட்டுக்குலைந்திட காலால் உதைத்திட்டு எம்பெருமான் ஏஷநாராயண ஸ்ரீமான் ஸ்ரீரார்ணவனிகேதனகா என்று சொல்லும்படியாக திருப்பாற்கடலிலே ஆதிசேஷன் மீது நித்திரை கொள்ளும்படியான அந்த எம்பெருமானை எல்லோரும் துயிலெழுப்புவதற்காக ரிஷிகளும் யோகிகளும் மனதில் கொண்டு தியானித்து கொண்டு மெல்ல எழுந்து ஹரி ஹரி என்ற நாமத்தை சொல்லுகின்றார்கள். அது உன் காதுகளில் கேட்கவில்லையா என்று சொல்லுகின்றார். நாமும் அந்த புதனாவதத்தை அனுபவிக்கப் போகின்றோம். கோகுலத்தில் கண்ணன் வளர்ந்து வருவதை பொறுக்க மாட்டாத கம்சன் அதனை அழிக்க அசுரசக்திகளை ஒவ்வொன்றாக அனுப்பினான். அதை ஒன்று கூட்டினான். முதலில் பூதனை என்னும் அசுரப்பன் கண்ணனுக்கென்னே தன் மார்புகளில் விஷப்பாலை ஏந்தி கொண்டு அழகிய உருவத்தோடு ஆய்ப்பாடியில் நுழைந்தாள். யசோதை இல்லாதபோது வீட்டில் நுழைந்து கண்ணனை எடுத்து மாடியில் வைத்து பால் கொடுத்தாள். தனக்கென்னு எதை சமர்ப்பித்தாலும் கண்ணனம்பெருமான் அதை ஆதரித்து ஏற்பான். பசியோடு இருந்த கல்வன் கண்ணன் பாலை வேகமாக இழுத்தான். பாலோடு அவன் பிராணனும் உறிஞ்சப்பட்டது. பேச்சி அலறிக்கொண்டு வீழ்ந்தாள். நாம் பிறந்த நேரமாயிருந்தால் அமுதமும் நஞ்சாகலாம். ஆனால் கண்ணன் பிறந்த நேரமோ நஞ்சும் அமுதமாகிற்று. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அர்த்தம் என்ன?
பூதனை என்பது இங்கே நம்முடைய அவித்யா அறிவின்மையை குறிக்கின்றது. அவளுடைய இரண்டு மார்பகங்கள் என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அகங்காரம், நான் நான், மமகாரம், என்னுடையது என்னுடையது. அப்ப அந்த அகங்கார மமகாரத்தை குறிக்கிறது. அதனால் ஏற்படும் துன்பமே விஷப்பால். கண்ணன் தன் அருளாலே நம் அறிவின்மையை ஒழித்து யான் எனது எனும் ஆணவத்தையும் அதனால் வரும் துன்பத்தையும் அளிக்கிறான் என்ற உயர்ந்த அர்த்தத்தை பூதனை வதத்திலிருந்து நாம் தெரிகின்றோம். தொடர்ந்து சகடாசுரன் விளக்கை ஏற்றி வைக்கும் பொழுது அலையா விருந்தாளியாக விட்டில் பூச்சி எல்லாம் தானே விழுந்து உயிரை மாய்த்துவிடும். கண்ணனோ ஆயர்குலத்தில் தோன்றிய அணிவிளக்கு என்று ஆண்டாள் நாச்சியார் அனுபவித்தாளே, அசுரர்களாகிய விட்டில் பூச்சிகள் தாங்களாகவே வந்து மாய்ந்தனர். கண்ணன் தொட்டிலில் சயனித்திருந்தான். அங்கு அருகாமையில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வண்டியின் சக்கரத்தில் ஓர் அசுரன் புகுந்து கொண்டு கண்ணனை மோதிக்கொள்வதற்காக உருண்டோடி வந்தான். மாயக்கண்ணன் பசிக்கோபத்தால் கை கால்களை வேகமாக உதைத்தான். அப்போது அங்கு வந்த சகடம் அவனது திருவடிபட்டு உடைத்து சிதறியது. கண்ணனின் பாதம் அசுரனை சரியாக பதம் பார்த்து விட்டது. ஜெகச்சக்கரம் எம்பெருமான் தன்னுடைய படைப்பு அழிப்பு சுழற்சி என்னும் சக்கரத்தையும், காலச்சக்கரம் என்று கொண்டாடக்கூடிய யுகங்களின் சுழற்சியும், கர்ம சக்கரம் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியையும் தன்னுடைய சுதர்சன சக்கரத்திலே ஏந்தி ஆள்பவனுக்கு இந்த வண்டி சக்கரமும் ஒரு பொருட்டோ? இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம்? நமக்கு ஆபத்து வந்தால் எம்பெருமானுடைய திருவடிகளே தஞ்சம் என்று இருக்கின்றோம். எம்பெருமானுக்கே ஆபத்து வந்தாலும் அவன் திருவடிகள் தான் தஞ்சம் போலும் என்ற உயர்ந்த சேஷ்டித லீலைகளை கண்ணன் எம்பெருமான் காட்டுகின்றார். இப்படி எம்பெருமானுக்கு திருநாமகரணம் முதலாண்டு நிறைவின் போது நான்முகனால் அனுப்பப்பட்ட அந்த வைரம் பதிக்கப்பெற்ற பொன் தொட்டிலே மாணிக்கம் கட்டி வைரமிடை கட்டி ஆணிப்பொன்னால் செய்த வண்ண திருத்தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் என்று பெரியாழ்வார் தம்முடைய பாசுரத்திலே அனுபவிக்கிறார். அப்படி அந்த பொன் தொட்டிலே கண்ணனை இட்டு தாளாட்டினர் கோபியர். குலகுருவான கர்காச்சாரியர் கிருஷி என்னும் சொல் பூமியையும் ந என்னும் சொல் மகிழ்ச்சியையும் குறிப்பதனாலே கண்ணனம்பெருமானுக்கு கிருஷ்ணன், கிருஷ்ணன் என்றால் பூமிக்கும் அதில் உள்ளாருக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பவன் என்று பெயர் சூட்டினார். எங்கும் வசிப்பவன் வாசு என்று அதை விளையாட்டாக செய்கிறபடியால் வாசுதேவன் என்று பொருள்பாட ஒரு நாமத்தை சுட்டினார். கண்ணழகுடையவன், கண்ணன், கண்ணென்றால் காப்பு என்று பொருள் சொல்லலாம். அனைவரையும் காப்பவன் ரட்சிப்பவன் கண்ணனம்பெருமான். அதனாலே கண்ணன் என்று பெயர் சூட்டினார். அவனது அண்ணன் மிகுந்த பலசாலியாக இருந்தபடியாலே balarama. கர்ஷனம் என்றால் இழுத்தல். ஒருத்தி வயிற்றிலிருந்து கர்ப்பத்தை இழுத்து இழுத்து வந்து மற்றொருத்தி வயிற்றில் புகுத்தி பிறந்தபடியால் சங்கர்ஷணன் என்று ஆச்சரியமான திருநாம வைபவம் எல்லாம் நடைபெற்றது. மேலே அனுபவிக்க வேண்டிய விசேஷங்களை அடுத்த பதிவிலே அனுபவிப்போம். வசுதேவம் சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் devaki பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.